Sixth old புக்கில் உரைநடையில் கள்ளி கலைவண்ணம் என்ற டாப்பிக்கில் ஒரு கோயிலை பற்றி தான் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்திலிருந்து இது வரைக்கும் மூணுலேருந்து அஞ்சு கேள்விகள் T N P S C எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அந்த முக்கியமான பகுதிகளை மட்டும்தான் இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த படத்தை நல்லா தெளிவாக பாருங்கள். இந்த படத்தை நம்ம பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்மளுடைய ரைட் சைடை மறைச்சிக்கின்னு லெஃப்ட் சைடில் மட்டும் பார்த்தோம்னா நமக்கு காளையோட உருவம் நமக்கு நல்லா தெரியும். லெஃப்ட் சைடை கட் பண்ணிவிட்டு நமக்கு ரைட் சைடு மட்டும் நம்ம பார்த்தோம்னா யானையோட தும்பிக்கை போகிற மாதிரி யானை உருவம் நல்லா தெரியும். இந்த இடம் எதுனா தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் என்ற இரண்டாம் ராசராசனால் கட்டப்பட்ட கோயில் தான் இது. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஒரு மேப் ஒன்று பார்த்துடலாம். தஞ்சை பெரிய கோயில் கட்டியது யாருன்னா ராசராசன் கட்டியது தஞ்சை பெரிய கோயில். ராஜராஜன் கட்டியது எதுனா தஞ்சை பெரிய கோயில். ராஜராஜனுக்கு அப்புறம் அவருடைய மகன் ராஜேந்திரன் கட்டியது எதுனா கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் ராஜேந்திரன் கட்டுறாரு. இந்த ராஜேந்திரனோட மகன் இரண்டாம் ராசராசன். இவன் பேர் வந்து ராசராசன், இவர் பேர் வந்து இரண்டாம் ராசராசன். இந்த இரண்டாம் ராஜராஜன் கட்டியது தான் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில். அதுக்கு அடுத்தது குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்க சோழன் கட்டியது தான் திரிபுவன வீரேஸ்வரம் கோயில். இதெல்லாம் நம்ம நைன்த்து புக்கில் தெளிவாக பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம எந் இந்த உருவம் எந்த கோயில் இருக்குன்னா தாராசுரம் ஐராவதீஸ்வரர் என்ற இரண்டாம் ராசராசனால் கட்டப்பட்ட கோயிலில் தான் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு தான் இப்போ நம்ம இந்த லெசனில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம மேலே பார்த்தோம், காளையோட உருவம் ஒரு பக்கம், யானையோட உருவம் ஒரு பக்கம். இப்படி நம்ம எங்கே பார்த்தாலும் இந்த கலைகளோட விளைநிலமாக கொட்டி கிடக்கிற ஒரு ஊரை பற்றியும் அந்த கோயிலை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம்னா இது வந்து இரண்டாம் ராசராச சோழனால் கட்டப்பட்ட கோயில்னு பார்த்துட்டோம். அந்த அவர் வாழ்ந்த அந்த நாடை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. கலைகளின் விளைநிலமாக இருக்கக்கூடியது எதுனா காவேரி ஆறு பாயும் சோழவள நாடு தான் கலைகளோட விளைநிலமாக இருக்கக்கூடியது. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்வி தான். கலைகளின் விளைநிலம்னா காவேரி பாயும் சோழவள நாடு தான் கலைகளின் விளைநிலமாக இருக்கிறது. இந்த ஊரில் சோழ நாட்டில் இருக்கிற ஒரு ஊர் தான் கும்பகோணம். இந்த கும்பகோணத்திற்கு தெற்கே அரிசிலாறு என்ற ஊ முதல்ல சோழ நாடு, அந்த சோழ நாட்டில் கும்பகோணம் என்ற ஊர். அந்த கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் தான் தாராசுரம். அதற்கான மேப்பு தான் அதில் சொல்கிறாங்க. சோழ நாட்டில் சிற்பக்கலையும் கட்டிடக்கலையும் கொழிக்கும் ஊராக இருக்கிறது எதுனா கும்பகோணம். அந்த கும்பகோணத்திற்கு தெற்கு புறமாக ஒரு ஆறு போகுது. அந்த ஆறு வந்து அரிசிலாறு என்று அழைக்கப்படுகிறது. இந்த அரிசிலாறு கும்பகோணத்திற்கு தெற்கு போகுது. இந்த அரிசிலாருக்கும் தெற்கு தான் அந்த அரிசிலாரோட தென்கரையில் தான் தாராசுரம் என்ற ஒரு ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஊரில் தான் இரண்டாம் ராசராச சோழனால் கட்டப்பட்ட ஐராவதீஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த கோயில் கட்டி இது வரைக்கும் எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில்ன்றது கூட ப்ரீவியஸ் இயரில் கேள்வி கேட்டிருக்காங்க.
அடுத்தது பார்த்தோம்னா இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, நூறு கோயில்களுக்கு நாம் சென்று காண வேண்டிய சிற்பங்களோட பேரழகு எல்லாத்தையுமே இந்த ஒரே ஒரு கோயிலில் நமக்கு போனாலே நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த கோயில் வளாகம் எங்கும் சிற்பங்களால் கொட்டி கிடக்கிற ஒரு இடம்தான் தாராசுரம் என்ற ஊரில் இருக்கிற ஐராதீஸ்வரர் கோயில். இப்போ நம்ம மேலே பார்த்தல கும்பகோணத்திற்கு தெற்கே பாயக்கூடிய ஆறு எதுனா அரிசில் ஆறு. இந்த அரிசில் ஆறு இந்த காலத்தில் எப்படி அழைக்கப்படுகிறதுனா அரசல் ஆறு என்று அழைக்கப்படுகிறது. லே லைட்டாக இந்த உச்சரிப்பு மட்டும் மாறிக்குது. அரிசில் ஆறு என்பது அரசல் ஆறாக மாறி இருக்குது. நூறு கோயில்களுக்கு சென்று காண வேண்டிய சிற்பங்களை இந்த ஒரே கோயிலே காணலான்றது ஏன் சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு சிற்பத்திலுமே அந்த கோயில் உள்ள என்ட்ரானதிலிருந்து காணப்படக்கூடிய ஒவ்வொரு சிற்பத்திலுமே ஒரு கதையோ இல்லை ஒரு காவியமோ ஒரு புராண கதைகளோ ஒரு காவியமோ பொதிந்திருக்கும். அப்படி உதாரணத்துக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. திரிபுராந்தகன் என்ற ஒரு கதை இருக்குது. இந்த திரிபுராந்தகன் ஏன்னா முப்புறம் எரிந்தவன் தான் திரிபுராந்தகன். முப் திரிபுராந்தகனாலே தெரியும் மூணுன்னு, அதனால தான் இந்த மீனிங் வந்து முப்புறம் எரிந்தவன் திரிபுராந்தகனோட கதை இதில் இருக்குது. அடுத்ததாக யானையை கொன்று அதோட தோலை தன் மீது போர்த்தி கொள்றவன், அதாவது உடுத்தி கொள்றவனோட கதை ஒன்று இருக்குது. அவன் பேர் கஜசம்ஹார மூர்த்தி என்ற இன்னொரு கதையும் இதில் இருக்குது. கஜம்னாலே நமக்கு தெரியும் யானைன்னு, அதனால யானையை கொன்று அதன் தோலை தன் மீது போர்த்தி கொள்ளும் யானை உரி போர்த்தவரோட கதை எதில் இருக்குன்னா கஜம் சங்கார மூர்த்தி என்ற ஒரு சிற்பத்தில் கதையாக வச்சிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா அடிமுடி தேட வைக்கும் அண்ணாமலையாரோட கதை லிங்கோத்பவர் கதையாக இன்னொரு சிற்பத்தில் இருக்குது. இப்படி கதைகள் பொதிந்த சிற்பங்கள் பொதிந்த ஒரு இடமா இருக்கிறது தான் தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில். அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அதே கோயிலில் ராமாயண கதைகள், மகாபாரத கதை, ரதி மன்மதனுடைய கதை, சிவபுராணத்துக்கு பல கதைகள், இப்படி எண்ணில் அடங்காத கதைகளை வந்து நம்ம அந்த கோயிலில் இருக்கிற சிற்பங்களில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அது கூட பரதநாட்டிய அடவுகளும் அதற்கான நடன முறைகளுமே சிறப்பாக செதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம அங்கே பார்க்கலாம். அதோட இன்னும் கூட சில சிற்பங்களும் இருக்குது. அன்னம் பாலிக்கும் அன்னபூரணியோட கதை, சாப்பாடு கொடுக்குற மாதிரி இருக்கிற ஒரு அன்னபூரணி அம்மா கதை. இன்றைக்கு இருக்கிற கண் தானம் நம்ம செய்கிறோம், அதற்கு உதாரணமாக இருந்தவர் கண்ணப்பர்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு காலை எடுத்து சாமியோட கண்ணில் வச்சு தன்னோட ஒரு கண்ணு நோண்டி வச்சவர்னு நமக்கு தெரியும். அந்த கண்ணப்பருடைய கதையும் இங்கே சிற்பமாக செதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அது கூட பறவை, விலங்கு, மனிதன் என கலவையாக அமைந்த ஒரு உடல் சிற்பமும் இருக்குது. பறவை, விலங்கு, மனிதன் என கலவையாக அமைந்த ஓருடல் சிற்பம் காணப்படும் இடம்னா தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில் தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு முக்கியமான previous year கேள்வி. தமிழக சிற்பக்கலைக்கு ஒரு சோற்றுக்கு ஒரு பதமாக இருக்கிறதுக்கான உதாரணம் எங்கன்னா இந்த தாராசுரத்தில் இருக்கிற ஐராதீஸ்வரர் கோயில் சிற்பக்கலைகள் தான். இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டாங்க. தமிழகத்தில் இருக்கிற மொத்த சிற்பக்கலைக்கும் ஒரு ஒரு சோற்றுக்கு ஒரு பதன்ற மாதிரி வந்து ஒரே ஒரு கோயிலை பார்த்தாலே போதும் தமிழகத்தோட சிறப்பு தெரிஞ்சுக்கலாம்னா அந்த கோயில் தான் தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில்னு சொல்கிறாங்க.
இந்த கோயில் உள்ள நம்ம போனாலே இந்த கோயில் உள்ள நம்ம போனாலே உள்ளே இருக்கிற ஒவ்வொரு தூணில் இருக்கிற நான்கு பட்டைகளும், அதாவது ஒரு தூண் இப்படி இருக்குன்னா இதில் இருக்கிற நான்கு பக்கங்கள்லையும் இருக்கிற பட்டைகள்லையுமே அழகிய சிற்றோவியங்கள்லாம் காணப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் நுழைவாயிலில் ஏழு கருங்கற்கள் படிகள் இருக்குது. அந்த ஏழு கருங்கற்கள் படிகளும் சரிகம பதனி என்று நாதம் இசை வெளியே வரக்கூடிய அளவுக்கு ஏழு நாத படிகளாக இவங்க வடிவமைச்சுக்கிறாங்க. இதுதான் அந்த படிகள். இந்த படியில் சத்தம் ஏதாவது பட்டு சத்தம் கேட்டால் நமக்கு அந்த சரிகம பாதினி என்ற ஏழு சுரங்கள் கேட்குற மாதிரியான படிகளாக இதை வந்து வச்சுருக்காங்க. இந்த நம்ம வந்து காவேரி பாய்க்கிற இந்த சோழ மண்டலத்துக்குள்ளே நம்ம நுழைந்தாலே எங்குமே நம்ம இசையை உணரலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. மத்தளத்துக்கு இருக்கிறது லய ஒலி, வீணை வந்து மீட்டொலி. வீணையை நம்ம மீட்டுறோம், அதனால் வீணையில் வர மீட்டொலி, மத்தளத்தில் வர லய ஒலி, புல்லாங்குழலின் கான ஒலி, கானக்குழலுன்னு நம்ம அதுக்கு பேரே சொல்லுவோம். புல்லாங்குழலில் வர கான ஒலி, நாதஸ்வரத்தில் வர நல்லொலி. இப்படி காவேரி பாயும் சோழவள நாட்டில் எங்கேயும் நம்ம கலைகளை மட்டும் இல்லாமல் இது மாதிரியான இசையொலியான தாம் தருகிடு தீம் தருகிடு என்ற நம்ம இசையுமே இதில் நம்ம வந்து உணரலாம்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தாராசுரம் கோயிலில் இருக்கிற இது கோயிலுக்குள்ளே போனால் தாராசுரம் கோயிலில் இருக்கிற இந்த விமானத்தை பார்க்கும்போதும் அந்த விமானத்திற்கு கீழே இருக்கிறத பார்க்கும்போதும் ஒரு தோற்றம் ஞாபகம் வருதுன்னு ஒரு அயல்நாட்டு அறிஞர் ஒருத்தர் சொல்கிறாரு. அதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. தாராசுரத்தோட கூம்பி விமான தோற்றமும் அதற்கு விமானத்திற்கு கீழே இரண்டு பக்கமும் குதிரைகளும் யானைகளும் பூட்டிய ரதம் போல் அமைந்த அந்த தேரோட காட்சி மாரி பார்க்கறத வான்வெளி ரகசியங்களை காட்டுவதாக ஒரு வெளிநாட்டு அறிஞர் சொல்றாரு. அவர் தான் காரல் சேகன் என்ற வெளிநாட்டு அறிஞர், வானவியல் அறிஞர் தான் இந்த தாராசுர ஐராதீஸ்வரர் கோயிலில் இருக்கிற மண்டபத்தையும் அந்த மண்டபத்துக்கு கீழே இருக்கிற இந்த யானைகளும் குதிரைகளும் பூட்டிய வண்டியில் இழுத்துன்னு போற மாதிரி இருக்கிற செட்டப்பும் வானவியல் ரகசியத்தை காட்டுவதாக காரல் சேகன் என்ற அறிஞர் வந்து நமக்கு சொல்றாரு. இதே கோயிலில் தான் அதிபத்தர், அமர்நீதியார், இயற்கை பகையார், இயற்பகையார், இசைஞானியார், எறிபத்தர், ஏனாதி நாயனார் முதலிய அறுபத்தி மூணு நாயன்மார்களோட கதையுமே கூறக்கூடிய கல்வெட்டு எழுத்து தலைப்புகளுடன் கூடிய கல்வெட்டு எங்கே இருக்குன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள்னு தலைப்பு எழுதிடப்பட்ட கல்வெட்டு எழுத்து குறிப்பு எங்கே இருக்குதுன்னா இந்த தாராசுரத்தில் இருக்கிற ஐராதீஸ்வரர் கோயிலில் தான் இருக்குது. நம்ம தஞ்சை பெரிய கோயில் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், சுந்தரருடைய வாழ்க்கை வரலாறு அதில் சித்திரமாக வரையப்பட்டுள்ளதுன்னு. இதில் தாராசுரம் கோயிலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய கதையும் கல்வெட்டாக தலைப்பு ஒரு ஒரு தலைப்பு போட்டு ஒரு ஒரு புடைப்பு சிற்பமாக இதில் செதுக்கி வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த கோயில் வந்து தஞ்சை அரண்மனைக்கு சொந்தமான கோயில்னு சொல்கிறாங்க. கும்பகோணம் தாராசுரத்தில் தான் இந்த கோயில் இருந்தாலும் தஞ்சை அரண்மனைக்கு சொந்தமானதான் இந்த கோயில். ஏன்னா சோழர்களோட தலைநகர் எதுன்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர் தான் வருது. அதனால் தஞ்சை அரண்மனைக்கு சொந்தமானதான் இந்த கோயில். இந்த கோயிலோட சிறப்பு கருதி இப்போ இது என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்திய மத்திய தொல்பொருள் துறையினர் வந்து இந்த கோயிலை வந்து தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலை மத்திய தொல்பொருள் ஆராய்ச்சியினர் வந்து பாதுகாத்து வராங்க. இதோட மரபு கருதியும் எட்நூறு ஆண்டுகள் பழமையான வரலாற்று சிறப்பு கருதி இதை யுனெஸ்கோ வந்து ஒரு அடையாள சின்னமாக அறிவித்து யுனெஸ்கோ சைட்டாக இது இன்னைக்கு இயங்கிட்டு வருது. இந்த தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலை ஒரே வரியிலே நம்ம சொல்லணும்னா இது வந்து கலைகளின் புகலிடம் எதுனா அது தாராசுர தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் தான்.